வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். ஓட்டு களவாணித்தனம் பண்ணிட்டே மோடி ஆட்சிக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பெரிய பிரச்சனையா கிளப்பிட்டார். நம்ம கூட ஒரு 3 வீடியோ போட்டோம். இந்த நிலையில மம்தா பானர்ஜி கூட நேத்து பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, ஆட்சியை கலைங்க, ஏன்னா கள்ள ஓட்டு போட்டு நீங்க பிரதமர் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இன்னும் போராட்டம் 7 கட்டம் 8 கட்டமா பெரிய லெவலில் போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதிர்கட்சிகள் பூராமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லா மாநிலத்திலும் எதிர்கட்சி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எதிர்கட்சி ஒண்ணு சேரத்தானே செய்வேன், தோத்தையும் பூரா எல்லாரும் ஒண்ணு சேரத்தானே செய்வேன். இது என்ன ஆச்சரியம்? இது ஒன்றும் ஆச்சரியம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆக மொத்தத்துல ஒரே அட்ரஸ்ல 30,000 பேர் இருக்கேன், 40,000 இருக்கேன்னு அள்ளி விட்டு புழுக ஆரம்பிச்சிட்டார் ராகுல் காந்தி. அவருக்கே தெரியல, மோடி ஆட்சி மேல ஒரு குற்றம் குறைய சரியா எடுத்து சொல்ல தெரியல, புரியல அவங்களுக்கு. இவ்வளவு நாளா 50 வருஷமா ஆட்சியில இருந்திருக்காங்க, 50 வருஷமா அரியணையில் இருந்தவங்களுக்கு எங்க தப்பு நடந்திருக்கு, எது எங்க தப்பு நடக்கணும் அப்படிங்கிற எடுத்து சரியா பாயிண்டோட பேச தெரியல. அப்ப எங்கேயுமே தப்பு நடக்கலைன்னு அர்த்தம் மோடி ஆட்சி. இதுல இருந்து உங்க ஸ்டேட்மெண்ட் இருந்தே நான் வாங்கிக்கிறது என்னன்னா, மேல் மட்டத்துல எந்த ஊழலும் கிடையாது, எந்த திருடு தப்பு வேலையும் நடக்காது, எந்த சிபாரிசும் இல்ல, ஆட்டோமேட்டிக்கா எந்த அடிமை கிடையாது, எந்த நீட்டா நடக்குது நிர்வாகம் அப்படின்னு நீங்க தான் ஒத்துக்கிறீங்க. காரணம் என்னன்னா, அதை பேசாம நீங்க ஓட்டு பெட்டியை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க கடைசியில. அந்த பெட்டில போய் 30 பேர் போட்டேன், இந்த பெட்டில 20 பேர் போட்டேன் அப்படின்னு. ஆனா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொல்றேன், நீங்க மாட்டிட்டீங்க. எழுத்துப்பூர்வமா ராகுல் காந்தியை உடனே தாக்கல் பண்ணிட்டேன், தேர்தல் அதிகாரி உடனே தாக்கல் பண்ணிட்டேன், இந்த ஓட்டு எங்க எங்க கைமாறி இருக்கு, இப்படிக்கு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 ரூபா பத்திரம், 100 ரூபா பத்திரம், 1000 ரூபா பத்திரத்தை சீல் வச்சு ராகுல் காந்தி கையெழுத்து போட்டு எனக்கு ஒப்பாடு அப்படின்ட்டு. ராகுல் காந்தி நான் மாட்டேன். டிவியோட தான் அவர் பேசுவார், டிவியோட தான் பேசுவாங்க, பத்திரிகையாளரோட தான் பேசுவாங்க. நேரடியா அந்த பேச்சுக்கு ரெக்கார்டு பூரா வரவே மாட்டாங்க, அந்த அந்த ஆட்டைக்கே வரமாட்டாங்க. ஏன்னா பிடி கொடுத்துட்டா போச்சே. என்ன அந்த காலத்துல எங்க ஊர்ல சொல்லுவாங்க, கழுத்து பிடி கொடுத்தாலும் எழுத்து பிடி கொடுக்காதீங்க. அது மாதிரி ராகுல் காந்தியை கழுத்து எழுத்து பிடி கேட்டா அவன் கொடுக்க மாட்டேங்கிறார். ராகுல் காந்தி ஆத்தாரத்தை வேணாம் அப்படின்னு ஓடிய போறாரு. கடைசியில பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு ஊர் ஊரா நாடு நாடா ஒரே பெரிய பிரச்சனை, ஒவ்வொரு மாநிலமும் இதே பிரச்சனை, இதே அக்கப்புறம் காலையில எந்திரிச்சா அந்த மாநிலத்துல கள்ள ஓட்டாமல போட்டாருமில்ல, 48 தொகுதியில கள்ள ஓட்டு போடாம மோடி ஜெயிச்சாரு. இப்படி கிளம்ப ஆரம்பிச்சு நிர்வாக ரீதியா ஒரு குறையை கண்டுபிடிச்சு போராட்டம் அது இதுன்னு பண்ணதுக்கு உங்களுக்கு தெம்பு இல்லை. அதனால நீங்க எப்படி கிளம்பிட்டீங்க, ஏதாவது ஒரு பண்ணிட்டே ஆகணும் நம்மள எப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அது உங்க சௌகரியம், உங்க போய் யாரும் கேட்கறாப்புலையும் இல்ல. நான்லாம் அந்த காது கொடுத்து கூட கேட்கல. உங்க நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கா ஒரு நாய் கூட கேட்காது நாட்டுல. நான் சொல்றேன்ல, இந்த நாட்டுல ஒரு நாய் கூட கேட்காது ராகுல் காந்தி சொல்றத, மம்தா பானர்ஜி சொல்றத, நீங்க கம்யூனிஸ்ட்காரன் சொல்றத, காங்கிரஸ்காரன் சொல்றத. போய் சொல்லி பாரியா முதல்ல போய ஆளு மண்டையும் பாருங்க, முகரக்கட்டையை பாருங்க, குற்றச்சாட்டை வைக்கிற ஆளை பாரு. என்ன குற்றச்சாட்டை வைக்கிற நீ? குற்றச்சாட்டை வைக்கிற இருக்கிறவங்க போல கொங்கா பயல் ஆகுறியா, கேன பயல் ஆகுறியா? இங்க வா, அந்த பெட்டிக்கு போ, அந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கு. அந்த பெட்டியில முறைகேடுன்னு உன்னை காமிச்சு விட்டீங்கன்னா நான் இப்ப அரசியலே பேசல. எங்க வாங்க உள்டா வர்றீங்க நீங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டு? எல்லாரும் சேர்த்து எதிர்கட்சி வர தேர்தல் வச்சா என்ன பண்ணிடுவியா? தேர்தல் வச்சு திருப்பி மோடி வந்துடுறாரு. அப்ப என்ன செய்வீங்க நீங்க? திருப்பி இன்னொரு தடவை தேர்தலா? நான் கேட்கிறேன். திருப்பி ஆட தெரியாத தெருக்கு இருக்கான். நிர்வாக ரீதியா தான் நீ குறைய பேசணும், ஓட்டு பெட்டி நீ குறை பேசக்கூடாது. நாட்டுல இப்ப ஒரு புது பேசனா கண்டுபிடிச்சாங்க. கனடாவுல இப்போ தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் நடந்த ஓட்டு எண்ணும் போதே அடுத்த நாள் எதிர்கட்சிக்காரன் கிளம்பிட்டா ஓட்டு பெட்டி சரியில்லை. அதை பார்த்து இவர் போராடுறது, இவர் அறிவுபூர்வமா போராடல ராகுல் காந்தி. தெரிஞ்சுக்கங்க முதல்ல எல்லாரும். கனடாவுல ஓட்டு பெட்டி ரிலீஸ் ஆயிருச்சு.
ஜெயிச்சுட்டாங்க கட்சி. எதிர்கட்சியா இருக்க திருப்பி போராட்டேன். ஆனா ஓட்டு பெட்டி சரியில்லை, அங்க ஓட்டு பெட்டி ஊழல் நடந்திருக்கு, அதை கிளப்பிட்டேன். அமெரிக்காவில் இப்படித்தேன், லண்டன்லயே இப்படித்தான் நடந்துச்சு. ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா எல்லா நாடும் கிட்டத்தட்ட 200 நாடுல 70 நாட்டுக்கார ஓட்டுப்பெட்டியில ஊழல் நடந்திருக்கு, ஓட்டுப்பெட்டி சரியில்லை போராடிக்கிட்டு இருக்கேன். இந்தியா மட்டும் இல்ல, அந்த போராட்டத்தை இந்தியாவில ராகுல் காந்தி கையில் எடுக்கிறார். அவளை யாரும் நிரூபிக்க முடியாது, ஒரு மயிர் நிரூபிக்க முடியாது. ராகுல் காந்தி காலும் கையும் போனதே மிச்சமா இருக்கும், காவி தொண்டத்தனி போனதே மிச்சமா இருக்கும். ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு உங்களால நிரூபிக்க முடியாது. பாத்துக்க. நீ என்ன நீ 1 லட்சம் ஓட்டு சொல்றீங்க, ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு ராகுல் காந்தி நிரூபிச்சுட்டா நான் அரசியலே பேசல, நான் அரசியலே பேசல. என்ன நாட்டுல நாங்கெல்லாம் இருக்கோமா, நீங்க மட்டும்தான் இருக்கலாம். 7 அடி 6 7 அடி உயர டிவியை போட்டுக்கிட்டு பந்தா பண்றது, 8 அடி உயர டிவியை போட்டுட்டு பந்தா பண்றது. அவன் கேட்கறான் இல்லையா, வாயான்ட்டான்ல தேர்தல் அதிகாரி மடியில கணக்கு இருந்தா வா, இங்க வா, எந்த வீடு சொல்ற, இங்க வா, என்னோட வா, வண்டியில ஏறு, வண்டியில ஏறியா, தேர்தல் கமிஷன் வண்டியில ஏறியா, வாயா, வீடை காட்டியா, தெருவை காட்டியா, ஊரை காட்டியா, மாநிலத்தை காட்டியா. கேட்டா ராகுல் காந்தி சுவிட்சா போகணும். இருக்கிற பூரா முட்டா போல நாங்கெல்லாம் எதிர்கட்சி கூட சேர்ந்து இன்னொரு தேர்தலை சந்திக்கணும். அந்த தேர்தலை நீ தோத்து போட்டா என்ன பண்றது? மக்கள் ஆதரவை பெறுங்கய்யா, நல்லா போராடுங்க, நல்லா சேவை செய்யுங்க. இதுக்கு வழி இல்ல, இதுக்கு துப்பு இல்ல எல்லா காரணங்களுக்கும். அது சரியில்லை, இது சரியில்லை, அந்த ஓட்டுல ஊழல் நடந்திருக்கு, இந்த பெட்டியை மாத்திவிட்டேன், இதாவது ஓட்டுச்சீட்டு முறை சரியில்லை, அதுல கள்ள ஓட்டு வருது, அதுல கள்ள ஓட்டு வருது, ரெண்டா மடிக்க தெரியல, கிராம மக்களுக்கு செல்லாத ஓட்டு அதிகமாச்சுன்னு மிஷின் வந்துச்சு. மிஷினும் சரியில்லைங்கிறிய, அப்புறம் என்னதையா பண்ண சொல்றிய? சொல்லியா ஊர் ஊருக்கு உட்கார வச்சு கையை தூக்குவோமா? நான் கேட்கிறேன். இதுவே வேணாம், ஊர் ஊருக்கு கையை தூக்குறோம், அதுல ஏதாவது குறை சொல்ல மாட்டேன். என்ன உறுதி? என்ன உறுதி? ஊர் ஊரு கையை தூக்க சொல்றான். ஒரு வார்டு 8ஆம் வார்டு காரன் போறவா உட்காரு, கை தூக்கு, ரெட்டலை கோட்டை போய் கை தூக்கு, காங்கிரஸ் கை தூக்கு, பாரதிய கை தூக்குன்னு சொல்றேன். அப்ப அதுலயே அந்த கை தூக்கல, அந்த கை உள்ளதை இழுத்து வச்சிருந்தேன், இவங்க எல்லாம் பின்னாடி இருக்கிற கையை விட்டு இடிச்சு விட்டேன், அந்த ஓட்டை கணக்குல சேர்த்துட்டாங்க. கூறுவட்ட வயலுக்கு பூரா உன் கதையில இங்க எடுபடாதப்பா, எல்லாம் கரெக்டா தான் போட்டிருக்கேன், ஓட்டு கரெக்டா தான் போட்டிருக்கேன். அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து கரெக்டா இருந்துச்சா? நான் கேட்கிறேன், இந்த தேர்தல்ல 2026 பொது தேர்தல்ல கரெக்டா 24 பாராளுமன்றத்தில் நல்லா தெரிஞ்சா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல 40 திமுக நீங்க கூட்டணி ஜெயிச்சா அது எப்படி? நீங்க ஜெயிச்ச பக்கம் பூரா ஓட்டு கிளீனா இருக்கான், அவர் தோத்த பக்கம் பூரா ஊழல் நடந்திருக்கான், சீட்டிங்கா பூரா. அது எப்படிப்பா? அது எப்படி? நீங்க இப்ப தமிழ்நாட்டுல 40 ஜெயிச்சிருக்கீல்லப்பா, அது எப்படிப்பா? மகாராஷ்டிராவுல எப்படி? மகாராஷ்டிராவுல நீங்க எப்படியா ஜெயிச்சீங்க? 7 8 10 12 ஜெயிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிக்கவே முடியாதுங்க. அதை 30 ஜெயிப்பேன், 35 ஜெயிப்பேன். நீங்க உங்களுக்கு 7 8 10 ஜெயிச்சிருக்கீங்க, அது எப்படி ஜெயிச்சியா? அது எப்படி ஜெயிச்சு? அப்ப அங்கே கள்ள ஓட்டு, இவர் சொல்றது அங்கே கள்ள ஓட்டு. அவர் எங்கெங்கே ஜெயிச்சாரோ அது பூரா நல்ல ஓட்டு, அவர் எங்கெங்க தோத்தாரோ அது பூரா கள்ள ஓட்டு. ராகுல் காந்தி இப்படித்தான் சொல்லி பிராடு புத்தாட்டம் பண்ணிக்கிட்டு ஒரு வாரமா நாடையும் டிவி காரனை போட்டு அல்லோலப்படுத்துறாங்க, தேவையில்லாத டயத்தை வேஸ்ட் பண்றாங்க. இது எந்த வகையில சரிங்கிறத நீங்களே யோசிக்கணும், பாத்துங்க. இது நாடு பாத்துக்கிட்டு இருக்காது, பொய்ய பொய்ய சொல்லிக்கிட்டு இருந்தா எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காது. இது நல்லது இல்ல, பாத்துங்க. ஒழுங்கா மாதிரியா பொழைக்கிற பொழப்ப பாருங்க, கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு உள்ள வேலையை பாருங்க. நான் சொல்றேன், யாருக்கா இருந்தாலும் சரி, இது என்னது, இது என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? திருப்பி திருப்பி அவருக்கு இதே ஒரே விஷயத்தை பேசிக்கிட்டு, ஒரே விஷயத்தை பேசிக்கிட்டு அவர் தோத்தா ஜெயிச்சா. மானாமதுரை சட்டசபை தொகுதி, எங்க தொகுதி, நான் இருக்கக்கூடிய தொகுதி மானாமதுரை சட்டசபை தொகுதியில 3 ஒன்றியம்.
இளையாங்குடி ஒன்றியம், மானாமதுரை ஒன்றியம், திருப்புவனம் ஒன்றியம். திருப்புவனம் ஒன்றியத்துல மட்டும் அதிமுக ஓட்டு 13,000 ஓட்டு 14,000 ஓட்டு முன்னணியில இருக்கும். இது திமுக 20,000 ஓட்டுனா அது 34,000 ஓட்டா இருக்கும். அங்க இருந்து 10,000 ஓட்டு லீடிங்ல வரும் திமுக. திருப்புவனம் ஒன்றியத்தை என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தூக்கி அடிச்சு எல்லாம் அதிமுக வெட்டின்னு போயிருவாங்க. அப்படியாப்பட்ட தொகுதி இது. அதிமுக செல்வாக்கு, அதிமுகவுடைய கோட்டை இது. திருப்புவனம் ஒன்றியம் அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க எப்பவுமே. அப்படியாப்பட்ட கோட்டையில 2021ல திமுக 16,000 ஓட்டு 11,000 ஓட்டு லீடிங் எப்படி நடந்துச்சு? அது கள்ள ஓட்டு தானே? கள்ள ஓட்டு போட்டிகளா இல்லையா? 2021 நீங்க எப்படியா ஜெயிக்க முடியும்? அதிமுக ஓட்டு அப்புறம் என்னாச்சு? உங்க ஓட்டு 20,000, அதிமுக ஓட்டு 35,000 ஓட்டு, 15,000 ஓட்டு, 14,000 ஓட்டு கூட இருக்கும். இப்ப அந்த ஓட்டுலாம் அமுக்கி நீங்க எப்படி 11,000 ஓட்டு எப்படி லீடிங்ல வாங்கினீங்க? இதை ராகுல் காந்தி பேசு, இதை பேசு. இது ஊழல் நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். ஊழல் நடந்திருக்கியா? திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணியில மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றேன். தமிழரசி சும்மா ஜெயிச்சிருக்குன்னு சொல்றேன். தமிழரசி ஜெயிக்கக்கூடிய ஆள் கிடையாது. ஊழலா போட்டு நீங்க இப்ப ஓட்டு பெட்டியை மாத்திட்டியே நான் சொல்றேன். பேசு, அதை பேசியா? 2020 பாராளுமன்ற தொகுதியில ப. சிதம்பரத்துல எல்லா ஊர்ல ஓட ஓட விரட்டாங்க, ஓட ஓட விரட்டாங்க. எங்க வீட்டு, எங்க தொகுதியில, சிவகங்கை தொகுதியில எம்பி வந்தாருக்கா விரட்டுறது. இங்க என்னப்பா செஞ்ச? அப்போ மயனுக்கு இங்க என்னையா வேலை? கார்த்திக்கு சிதம்பரத்துக்கு இங்க என்ன வேலை? எந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு 150 200 ஊர்ல உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. 450 ஊர்ல இந்த தொகுதியில சிவகங்கை சட்டசபையில சிவகங்கை பாராளுமன்றத்தை விடவே மாட்டேன்ட்டாங்க. திருப்பத்தூர்ல போனா விரட்டுறாங்க, மானாமதுரை வந்தா விரட்டுறாங்க, திருப்பாச்சிட்டி வந்தா விரட்டுறாங்க. எல்லா ஊருக்கு போனா ப. சிதம்பரத்தையும் அப்பனை மயனை விரட்டுறது. கடைசியில ஓட்டு எண்ணும் போது பார்த்தா 4 லட்சம் ஓட்டு சிதம்பரம் ஜெயிச்சாராம். டேய் என்னப்பா, நாங்க எல்லாத்தையும் கேட்டோம் பூரா அவன் இல்ல வேற வேற கட்சிக்கு ஓட்டு போட்ட முடியா, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க, தாமரைக்கு ஓட்டு போட்டீங்க, கடைசியில ஜெயிச்சா ப. சிதம்பரம் கார்த்தி ஜெயிச்சாரம் எப்படி? இதுல ஊழல் நடந்திருக்கு, இதுல ஊழல் நடந்திருக்கு. விசாரி. அது எப்படி விசாரிப்ப? ஊரு உலகம் பூரா அடிச்சு விரட்டுறாங்க, வஞ்சி விரட்டுறாங்க சிதம்பரத்தையும் கார்த்திகை. ஆனா ஜெயிக்கிறது யாருன்னு கேட்டா சிதம்பரமா போயிருந்தவன் பூரா தோத்தான், தோத்து போனான். பொழந்து போகாது. உங்க கதையை கேட்டா பொழந்து போகும்ல. நாங்கெல்லாம் பேப்பர் பாக்குறோமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாங்கெல்லாம் நாட்டை கவனிச்சு பாத்துக்கிறோம் என்னமா? இது நல்லது இல்ல. ராகுல் காந்தி வெளியே வர முடியாத பிணக்கையை ஊத்தி உள்ள போங்க.